Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் பூச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது stomach worms and pin worms எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க எப்போ பாரு பின் பகுதியிலேயே வந்து, அதாவது மோஷன் போகிற பகுதியிலேயே வந்து கையை வச்சுட்டு நோண்டிகிட்டே இருப்பாங்க. அரிப்பு மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, உடனே மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி கொடுப்போம். ஸோ அதாவது டேப்லெட் அந்த சிரப்பெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ 6 மந்த் ஒன்ஸ் தான் கொடுக்கணும். பூச்சி மருந்தெல்லாம் வந்து அதிகமாக நம்ம கொடுக்கக்கூடாது, அதுலேயே இருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் குழந்தைங்களுக்கே கொடுக்கணும். அதனால் நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுவோமே தவிர, நம்ம பாட்டி காலங்கள்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வயிறை வந்து சுத்தம் பண்ணுவாங்க. அதாவது மாதத்தில் ஒரு தடவை பேதிக்கு கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம், அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய கசடுகள் எல்லாமே அடிச்சுட்டு வந்துடும். ஸோ வயிறும் க்ளீன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தாலே போதும், குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி தொல்லைலாம் இருக்காது. இந்த பூச்சி தொல்லை இருக்கிறனால குழந்தைங்க வெயிட்டே கெயின் பண்ண மாட்டாங்க, அப்படியே வந்து ஒல்லியாகவே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இது மந்த்லி ஒன் டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணிங்கனாலே போதும், குழந்தை வந்து நல்லா கொழு கொழுன்னு இருக்கும், வயிறும் க்ளீன் ஆகும். ஸோ அந்த வகையில் இப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலே போதுமானது. குழந்தைங்களுக்கு உங்களுக்கு வந்து வயிறும் க்ளீன் ஆயிரும். இது பெரியவங்களும் எடுத்துக்கலாம். அதாவது குழந்தைங்களுக்கு கீரி பூச்சி தொல்லையே வராது, குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க பசி எடுத்து.
ஸோ இந்த மருந்து செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செக்கில் ஆட்டின நல்லா சுத்தமான விளக்கெண்ணெயாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சமையலுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ஏதாவது மருத்துவத்துக்கு வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வந்து அந்த காலங்கள்லேயே பாட்டி வந்து வெறும் வயிற்றுல இதுதான் கொடுப்பாங்க வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதாவது சுடு தண்ணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடிக்கிற லெவலில் இருக்கணும். அதாவது ரொம்ப கொதிக்கிறணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எப்படி வந்து டீ காஃபி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சூட்டில் இருந்தால் போதுமானது. ஸோ அதில் நம்ம 1 டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ண போகிறோம். அதாவது சால்ட் நம்ம ஆட் பண்ணக்கூடாது, கல்லுப்பு தான் ஆட் பண்ணணும். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட நம்ம 1 டீஸ்பூன் என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கெண்ணையும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சூட்லேயே வந்து இது கரையட்டும். அதுலேயே நம்ம வந்து 1 டீஸ்பூன் வந்து நம்ம விளக்கெண்ணையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ விளக்கெண்ணெய் வந்து நம்ம பெரியவங்களாக இருந்தால் 2 டீஸ்பூனும், சின்னவங்களாக இருந்தால், அதாவது சின்ன குழந்தைங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் போட்டால் போதுமானது. ஸோ நம்ம வந்து ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஸோ எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காது, சைடு எஃபெக்ட்டும் வராது. அதாவது இது குடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது, டீ காஃபி எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றுல தான். மார்னிங் எந்திரிச்சு ஒரு 5 மணிக்கு கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அதாவது காலையில் நேரத்தில், அதாவது நேரமாகவே குடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிவிக்காது. நேரமாக எந்திரிச்சோமா குழந்தைங்களுக்கே ஒரு டம்ளரை வந்து நேரமாக எழுந்திரிச்சு எழுப்பி கொடுத்துருங்க. கொடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு வயிறெல்லாம் கலக்கி நல்லா மோஷன் போயிடும். அதாவது பேதி போகிற மாதிரி நல்லா அடிச்சுக்கிட்டு வந்துடும். வயிற்றுல இருக்கிறது எல்லாமே க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ அந்த நாள் மட்டும் கொஞ்சம் பத்தி சாதம் மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. ஸோ ஒரு மோர் சாதமோ அதர்வைஸ் ஏதாவது ஒரு ரொம்பவுமே சப்பையான சாதமாக சாப்பிட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். மாதத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு 5 வயசு குழந்தை இருக்குது, கீரி பூச்சி இருந்தாலும் சரி, இதே மாதிரி கொடுக்கலாம்.
ஸோ இப்படி கொடுத்து வரனால குழந்தைங்களுக்கு கீரிப்பூச்சி தொல்லையிலேருந்து க்யூர் ஆயிடுவாங்க. கண்டிப்பாக மாதத்தில் ஒரு தடவை கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களோட வயிறு சுத்தமாக இருக்கும். கீரி பூச்சி தொல்லையே குழந்தைங்களுக்கு வராது. குழந்தைங்களுக்கு தான் மோஸ்ட்லி வந்து நிறைய சாக்லேட் சாப்பிட்றனால இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஸோ பெரியவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. பயப்படாமல் இது கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. பேதி தான் போவாங்க. ஸோ பேதி ஒரு 2 நாள் 3 நாள் குழந்தைங்க லீவில் இருப்பாங்க இல்லையா, ஸ்கூல் போகாமல், அந்த டேஸில் கொடுத்து பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா இருந்தால் லீவ் டேஸில் கொடுங்க. ஸோ த்ரீ டேஸ் வந்து கொஞ்சம் வந்து அவங்க பேதி போகிறனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டும் போவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.